வணக்கம். இந்திய சட்டத்தோட அடிப்படைகளை பத்தி இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமா அலச போறோம்.
வணக்கம்.
நீங்க அனுப்பி வச்சிருந்த அந்த இந்திய கம்பெனி செயலாளர்கள் நிறுவனத்தோட ஐசிஎஸ்ஐ ஆய்வு பொருள் தான் இன்னைக்கு நம்மளோட ஆதாரம்.
ஆமா.
இதுல வந்து அரசியலமைப்பு சட்டம்ல இருந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில பார்க்கிற சிவில், கிரிமினல் சட்டங்கள் வரைக்கும் ஒரு முழுமையான பார்வை இருக்கு. சொல்லப்போனா இந்திய சட்ட அமைப்புக்கு ஒரு நல்ல அறிமுகம்.
கண்டிப்பா. ஆனா சட்டம்னா வெறும் விதிகள், ரூல்ஸ்னு மட்டும் நம்ம பார்க்க கூடாது.
ம்.
அது நம்ம சமூகத்தோட மதிப்புகளோட ஒரு பிரதிபலிப்பு. அது வந்து காலத்துக்கு ஏத்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். அதனால தான் இன்னைக்கு நாம சட்டவியல், அதாவது Jurisprudence பத்தியும் பேச போறோம்.
Jurisprudence.
ஆமா.
சிம்பிளா சொல்லணும்னா சட்டத்தோட தத்துவம் என்ன, அதோட ஆன்மா என்னங்கிறத தேட போறோம். அருமை. சரி, அப்போ இதை கொஞ்சம் பிரிச்சு பார்க்கலாம். முதல் கேள்வி, இந்த சட்டங்கள்லாம் எங்கிருந்து வருது, இதோட மூலம் என்ன? உங்க ஆதாரங்கள்ல சட்டத்தோட முதன்மை ஆதாரங்கள், பிரைமரி சோர்சஸ்னு சில விஷயங்கள் இருக்கு. அதுலேருந்து ஆரம்பிக்கலாமா?
நிச்சயமா. இதுல ரொம்பவே சுவாரஸ்யமான ஒண்ணு வழக்கங்கள், அதாவது Customs.
Customs.
ஆமா. ஒரு பழக்கம் எப்போ சட்டமா மாறும் தெரியுமா? அது ரொம்ப ரொம்ப பழமையானதா இருக்கணும். உங்க மெட்டீரியல்ல ஒரு வரி இருக்கு, நினைவுக்கு எட்டாத காலம் முதலே அது புழக்கத்துல இருந்திருக்கணும்னு.
நினைவுக்கு எட்டாத காலம்.
ஆமா. இதுக்கு ஒரு சுவாரஸ்யமான உதாரணம் ஆங்கிலேய சட்டத்துல இருக்கு. ஒரு வழக்கம் சட்டமா அங்கீகரிக்கப்படணும்னா அது வந்து கிபி ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்னாடியிலிருந்தே இருக்கணும்னு சொல்லுவாங்க.
ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி ஒம்போதா? ஏன் அந்த குறிப்பிட்ட வருஷம்?
அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அதுதான் முதலாம் ரிச்சர்ட் மன்னரோட ஆட்சி காலம். அதுக்கு முன்னாடியிலிருந்தே ஒரு பழக்கம் இருக்குன்னா அதை எப்போ ஆரம்பிச்சதுன்னு யாராலும் சொல்ல முடியாது. அப்போ அது மக்களோட ஒன்றி போன ஒரு விஷயம்னு சட்டம் ஏத்துக்கும். இதுதான் அந்த லாஜிக்.
வாவ், சுவாரஸ்யமா இருக்கே. அப்ப வெறும் பழக்க வழக்கங்கள் மட்டும் இல்லையே, நீதிமன்றங்களோட பங்கு ரொம்ப வலுது இல்லையா? உங்க குறிப்புகள்ல முன் தீர்ப்புகள், அதாவது ஜுடிஷியல் பிரசிடென்ட்ஸ் பத்தி நிறையவே இருக்கு.
ஆமா, அதுதான் நவீன சட்ட அமைப்போட முதுகெலும்புனே சொல்லலாம். இத ஒரு படிநிலை அமைப்பு, ஒரு ஹைரார்கி மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க.
சரி.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தோட நூத்தி நாப்பத்தி ஒன்னாவது பிரிவு என்ன சொல்லுதுன்னா, உச்ச நீதிமன்றம் கொடுக்கிற தீர்ப்பு இந்தியாவில் இருக்கிற மத்த எல்லா நீதிமன்றங்களையும் கட்டுப்படுத்தும்.
ஓகே, சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு பைண்டிங்.
ஆமா, அதே மாதிரி ஒரு உயர் நீதிமன்றத்தோட தீர்ப்பு வந்து
அந்த மாநிலத்துக்குள்ள மட்டும்.
த்துக்குள்ள இருக்கிற எல்லா கீழ் நீதிமன்றங்களையும் அது கட்டுப்படுத்தும்.
அப்போ ஒரு உயர் நீதிமன்றத்தோட தீர்ப்பு இன்னொரு மாநில உயர் நீதிமன்றத்தை கட்டுப்படுத்தாதா?
அருமையான கேள்வி. கட்டுப்படுத்தாது. ஆனா அது ஒரு வழிகாட்டுதலா இருக்கும். இதுதான் ஏற்கத்தக்க முன்மாதிரி, அதாவது பர்சுவேசிவ் பிரசிடென்ட்னு சொல்றோம்.
ஓ.
கட்டுப்படுத்துறத கட்டாயமாக பின்பற்ற வேண்டிய முன்மாதிரி அல்லது அத்தாரிட்டேட்டிவ் பிரசிடென்ட்னு சொல்றோம். இந்த ஒட்டுமொத்த சிஸ்டத்துக்கு பேர் தான் ஸ்டேர் டிசைசிஸ்.
ஸ்டேர் டிசைசஸ். இது ஒரு லத்தீன் வார்த்தை மாதிரி இருக்கே, இதை கொஞ்சம் எளிமையா விளக்க முடியுமா?
நிச்சயம். இதை எப்படி வச்சுக்கலாம்?
கிரிக்கெட்ல ஒரு அம்பையர் ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில அவுட் கொடுக்கறாருன்னா, அடுத்த மேட்ச்ல வேறொரு அம்பையர் அதே மாதிரி ஒரு சூழ்நிலையில அவுட் கொடுக்கணும்னு எதிர்பார்ப்போம் இல்லையா?
ஆமா, அப்பதான் ஒரு கன்சிஸ்டன்சி இருக்கும்.
அதேதான் ஸ்டார் டெசிசஸ் சட்டத்துக்கு அந்த நிலைத்தன்மையை கொடுக்குது. ஏற்கனவே எடுக்கப்பட்ட முடிவுகளுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறதா அதோட அர்த்தம். அப்பதான் சட்டம் கணிக்கக்கூடியதாவும் எல்லோருக்கும் சமமானதாவும் இருக்கும்.
இது நல்லா புரியுது. அப்போ வழக்கங்கள், நீதிமன்ற தீர்ப்புகள், இதுக்கு அடுத்து நேரடியா நாடாளுமன்றம் இயற்றும் சட்டங்கள் இருக்கே.
அதுதான் சட்டத்தோட மிக நேரடியான ஆதாரம். அத சட்டம் இயற்றல், அதாவது ஸ்டாச்சூட்ஸ் அல்லது லெஜிஸ்லேஷன்னு சொல்றோம். இது இல்லாம ஒவ்வொரு மதத்துக்கும் தனிப்பட்ட நம்பிக்கைகள் அடிப்படையில தனிப்பட்ட சட்டங்களும் இருக்கு.
பர்சனல் லாஸா?
ஆமா. உதாரணமா ஹிந்துக்களுக்கான ஸ்ருதிகள், ஸ்மிருதிகள், முஸ்லிம்களுக்கான குரான், ஹதீஸ் அடிப்படையிலான சட்டங்கள். இப்படி பல மூலங்கள்ல இருந்து தான் இந்திய சட்டம் உருவாகியிருக்கு.
எல்லா சட்ட ஆதாரங்களையும் பார்த்தோம். ஆனா இது எல்லாத்துக்கும் மேல ஒரு சூப்பர் பாஸ் இருக்கே, இந்திய அரசியலமைப்பு சட்டம்.
ஆமா.
உங்க குறிப்புகள்ல இதுக்கு ஒரு தனி முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. இது வெறும் இன்னொரு சட்டம் இல்லை, இதுதான் தேசத்தோட உச்சபட்ச சட்டம்னு சொல்றாங்க.
மிகச்சரியா சொன்னீங்க. ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல நடைமுறைக்கு வந்த இந்த அரசியலமைப்பு சட்டம் தான் நம்ம நாட்டின் ஆன்மா. இதுல இருக்கிற பகுதி மூணுல அடிப்படை உரிமைகள், அதாவது ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் பத்தி சொல்லப்பட்டிருக்கு.
இதுதான் குடிமக்களுக்கான கவசம்.
அதேதான். இங்க ஒரு முக்கியமான நுணுக்கத்தை நீங்க கவனிக்கணும். இந்த உரிமைகள் அரசுக்கு, அதாவது ஸ்டேட்டுக்கு எதிரானதுன்னு சொல்லுவாங்க.
ஒரு நிமிஷம், அரசுன்னா மத்திய மாநில அரசாங்கங்கள் மட்டும்தானே?
நாம பொதுவா அப்படிதான் நினைப்போம். ஆனா அரசியலமைப்போட பனிரெண்டாவது பிரிவு அரசுங்கிற வார்த்தைக்கு ஒரு பரந்த அர்த்தத்தை கொடுக்குது.
அப்படியா?
வாமா. இதுல அரசாங்கங்கள் மட்டும் இல்ல, நாடாளுமன்றம், சட்டமன்றங்கள், உள்ளாட்சி அமைப்புகள், ஏன் அரசாங்கத்தோட கருவியா செயல்படுற எல்ஐசி, ஓஎன்ஜிசி, பல்கலைக்கழகங்கள், மின்சார வாரியங்கள்னு பல நிறுவனங்களும் அரசுங்கிற வரையறைக்குள்ள வரும்.
ஒரு நிமிஷம், நீங்க சொல்றது உண்மையா? அப்போ ஒரு பல்கலைக்கழகம் கூட அரசுதானா? இதோட தாக்கம் என்ன?
மிகப்பெரிய தாக்கம் இருக்கு. ஒரு பல்கலைக்கழகம் உங்களோட அடிப்படை உரிமையை மீறினா நீங்க அரசாங்கத்துக்கு எதிரா வழக்கு தொடர்ற மாதிரி.
அந்த பல்கலைக்கழகத்துக்கும் எதிரா வழக்கு தொடரலாம்.
நிச்சயமா உங்க உரிமையை நிலைநாட்ட முடியும். ஒரு கம்பெனி செயலாளரா நீங்க ஒரு பொதுத்துறை நிறுவனத்தோட ஒப்பந்தம் போடும்போது நீங்க வெறும் ஒரு கம்பெனியோட டீல் பண்ணல, நீங்க அரசோட டீல் பண்றீங்கன்ற புரிதல் ரொம்ப முக்கியம். இது அந்த உறவையே மாற்றிவிடும்.
இது ஒரு மிகப்பெரிய விஷயம். அப்போ இவ்வளவு சக்தி வாய்ந்த அந்த அரசியல் அமைப்பை நாடாளுமன்றம் நினைச்சா மாத்திர முடியுமா? உதாரணத்துக்கு ஒரு அடிப்படை உரிமையே நீக்கிட முடியுமா?
இதுதான் இந்திய சட்ட வரலாற்றிலேயே மிக முக்கியமான கேள்வி. இதுக்கு பதிலா வந்ததுதான் அடிப்படை கட்டமைப்பு கோட்பாடு, பேசிக் ஸ்ட்ரக்சர் டாக்ட்ரின்.
கேசவானந்த பாரதி வழக்கு.
ஆமா, புகழ் பெற்ற அந்த வழக்குல உச்ச நீதிமன்றம் ஒரு அற்புதமான தீர்ப்பு கொடுத்துச்சு.
அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாடாளுமன்றத்துக்கு அரசியல் அமைப்பை திருத்த அதிகாரம் இருக்கு, ஆனா அது ஒரு வீட்டை புதுப்பிக்கிற மாதிரி தான்.
ஓகே.
நீங்க சுவர்களுக்கு புது பெயிண்ட் அடிக்கலாம், அறைகளை மாற்றி அமைக்கலாம், ஆனா அந்த வீட்டோட அஸ்திவாரத்தை இடிச்சு தள்ள உங்களுக்கு அதிகாரம் இல்ல.
வாவ், என்ன ஒரு அழகான உவமை. அப்போ ஜனநாயகம், மதச்சார்பின்மை, சட்டத்தின் ஆட்சி மாதிரியான அஸ்திவாரங்களை யாராலும் தொட முடியாதா?
தொடவே முடியாது. இதுதான் இந்திய ஜனநாயகத்தோட மிகப்பெரிய பாதுகாப்பு அரண். எந்த ஒரு அரசாங்கமும் பெரும்பான்மை பலத்தோட வந்து தேர்தலையே ரத்து செய்யற மாதிரியான ஒரு சட்டத்தை கொண்டு வர முடியாது. இந்த ஒரு கோட்பாடு தான் அதை தடுக்குது.
சரி, அரசியலமைப்பு நமக்கு உரிமைகளை கொடுக்குது, உச்சநீதிமன்றம் அதை பாதுகாக்குதுன்னு புரிஞ்சது. ஒருவேளை அரசு நம்ம உரிமையை மீறுதுன்னு வச்சுப்போம். நாம எப்படி அதை தட்டி கேட்கறது? அதுக்கான கருவிகள் என்ன?
அதுக்கு தான் நீதி பேராணை, அதாவது ரிட்ஸ்னு ஒரு சக்தி வாய்ந்த கருவி இருக்கு. உங்க ஆதாரங்கள்ல சில முக்கியமான பேராணைகளை பட்டியலிட்டிருக்காங்க. அதுல ஒண்ணு மட்டும் ஆழமா பார்க்கலாம்.
சொல்லுங்க.
ஆட்கொணர் நீதி பேராணை, ஹேபியஸ் கார்பஸ். இதுக்கு லத்தீன்ல டு have the பாடி, அதாவது உடலை கொண்டு வான்னு அர்த்தம்.
கேட்கவே ரொம்ப தீவிரமா இருக்கே. இது நடைமுறையில எப்படி வேலை செய்யும்?
ஒரு கற்பனை பண்ணி பாருங்க. உங்க நண்பரை போலீஸ் எந்த காரணமும் சொல்லாம கைது பண்ணிட்டு போயிட்டாங்க. அவர் எங்க இருக்கார், ஏன் கைது செய்யப்பட்டார்னு எந்த தகவலும் இல்ல.
ம்.
இந்த சூழ்நிலையில நீங்க நீதிமன்றத்தை அணுகி ஹேபியஸ் கார்பஸ் மனு தாக்கல் செய்யலாம். உடனே நீதிமன்றம் கைது செய்யப்பட்ட அந்த நபரை எங்க முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துங்க, அவரை தடுத்து வைக்க உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குன்னு நியாயப்படுத்துங்கன்னு அரசாங்கத்துக்கு உத்தரவிடும்.
இது சட்டவிரோத காவலுக்கு எதிரான ஒரு தனி மனிதனோட மிகப்பெரிய ஆயுதம்.
ஆமா, இது இல்லைனா அரசு யார வேணாலும் காலவரையின்றி சிறையில வைக்க முடியும். இது தனிமனித சுதந்திரத்தோட ஆணிவேர்.
இது போக கட்டளை நீதி பேராணை மேண்டமஸ் கூட உங்க குறிப்புகள்ல இருக்கு. வி கமாண்ட்னு அர்த்தம்.
ஆமா, ஒரு பொது அதிகாரி தன்னோட கடமையை செய்ய தவறும்போது நீதிமன்றம் போய் உன் வேலையை செய்யின்னு கட்டளையிடுறது தான் மேண்டமஸ். உதாரணத்துக்கு, உங்களுக்கு ஒரு லைசென்ஸ் கொடுக்க வேண்டிய அதிகாரி காரணமே இல்லாம அதை தாமதப்படுத்தினா நீங்க மேண்டமஸ் மூலமா நியாயம் கேட்கலாம்.
ஆக இந்த பேராணைகள் தான் அதிகாரத்தில் இருக்கிறவங்கள மக்களுக்கு பதிலளிக்க கடமைப்பட்டவங்களா மாத்துது.
சரியா சொன்னீங்க.
இதுவரைக்கும் அரசியல் அமைப்பு, அரசுக்கு எதிரான நம்ம உரிமைகள்னு பெரிய விஷயங்களா பார்த்தோம். இப்போ கொஞ்சம் அன்றாட வாழ்க்கைக்கு வரலாம்.
ம்.
மக்களுக்குள்ள நடக்கிற பிரச்சனைகளை சட்டம் எப்படி கையாளுது? உங்க ஆதாரங்கள்ல சிவில் மற்றும் கிரிமினல் சட்டங்கள் பத்தி ஒரு பகுதி இருக்கு. முதல்ல சிவில் தவறுகளுக்கான சட்டம், லா ஆஃப் டாட்ஸ் பத்தி பார்க்கலாம்.
கண்டிப்பா.
முதல்ல சிவில், கிரிமினல் ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும்.
சரி.
ஒருத்தர் உங்களை அடிச்சிட்டாருன்னு வச்சுப்போம். இது சமூகத்தோட அமைதிக்கு எதிரானது. அதனால இது ஒரு கிரிமினல் குற்றம். அரசாங்கம் அவர் மேல வழக்கு போடும். அது இந்திய தண்டனை சட்டம் கீழே வரும்.
ஓகே.
ஆனா அதே சமயத்துல உங்களுக்கு காயம் ஏற்பட்டிருக்கு, மருத்துவ செலவாயிருக்கு, இது உங்களுக்கு ஏற்பட்ட தனிப்பட்ட இழப்பு. இது ஒரு சிவில் தவறு. இதுக்கு நஷ்ட ஈடு கேட்டு நீங்க அவர் மேல வழக்கு தொடரலாம். இதுதான் லா ஆஃப் டாட்ஸ்க்கு கீழே வரும்.
ஒரே செயல், ஆனா இரண்டு விதமான சட்ட பார்வைகள்.
கரெக்ட்.
ஓகே, இது தெளிவா இருக்கு. இந்த டாட்ஸ்ல உங்க குறிப்புகள்ல கடுமையான பொறுப்பு, அதாவது ஸ்ட்ரிக்ட் லயபிலிட்டின்னு ஒரு கோட்பாடு இருக்கு. அது என்ன?
இது ஒரு மிக முக்கியமான கோட்பாடு. இதுக்கு சிறந்த உதாரணம் புகழ்பெற்ற ரைலன்ஸ் வர்சஸ் ஃபிளெச்சர் வழக்கு. ஒருத்தர் தன்னோட நிலத்துல ஒரு பெரிய நீர்த்தேக்கம் கட்டுறாரு. ஆனா அதுல இருந்து தண்ணி கசிஞ்சி பக்கத்துல இருந்த நிலக்கரி சுரங்கத்துக்குள்ள புகுந்து பெரிய சேதத்தை உண்டு பண்ணிடுது.
ஓ.
இப்ப நீர்த்தேக்கம் கட்டினவர் சொல்றார், நான் எந்த தப்பும் பண்ணல, நான் கவனமா தான் கட்டினேன், இது ஒரு விபத்துன்னு.
அது நியாயம்தானே? அவர் வேணும்னேவா பண்ணாரு?
ஆனா நீதிமன்றம் அதை ஏத்துக்கல. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்க உங்க நிலத்துக்கு ஆபத்தான ஒரு பொருளை கொண்டு வந்தா, அதை தப்பிச்சு போய் மத்தவங்களுக்கு சேதம் விளைவிச்சா அதுக்கு நீங்க தான் முழு பொறுப்பு.
அவர் மேல தவறே இல்லைனாலும் கூடவா?
ஆமா, உங்க மேல தவறே இல்லைனாலும் சரி. இதுதான் ஸ்ட்ரிக்ட் லைபிலிட்டி. இதனால தான் பெரிய தொழிற்சாலைகள் அவங்க வளாகத்திலிருந்து ரசாயன கசிவு ஏற்பட்டா எங்க மேல தப்பில்லைன்னு சொல்லி தப்பிக்க முடியாது.
இது மிகப்பெரிய பொறுப்பு. சரி, இப்ப நாணயத்தோட அடுத்த பக்கத்துக்கு வருவோம். கிரிமினல் சட்டம். உங்க குறிப்புகள்ல ஒரு குற்றம் எப்படி உருவாகுதுன்னு நான்கு நிலைகளா பிரிச்சிருக்காங்க. இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு.
ஆமா, ஒரு குற்றம் நான்கு நிலைகளை கொண்டது. முதல் நிலை குற்ற எண்ணம், இன்டென்ஷன். மனசுக்குள்ள ஒரு தப்பான எண்ணம் உருவாகிறது.
அஹ், ரெண்டாவது?
ரெண்டாவது தயார்படுத்துதல், அதாவது ப்ரிப்பரேஷன். அந்த குற்றத்தை செய்ய தேவையான பொருட்களை வாங்குறது, திட்டம் போடுறது. மூன்றாவது முயற்சி, அட்டெம்ப்ட். நான்காவது செயல்படுத்துதல், கமிஷன், அதாவது குற்றத்தை செஞ்சு முடிக்கிறது.
இதுல எனக்கு ரொம்ப ஆச்சரியமாப்பட்ட விஷயம் என்னன்னா, உங்க குறிப்புகள் படி ஒரு குற்றத்தை செய்ய தயாராவது மட்டுமே பொதுவா தண்டனைக்குரியது இல்லைன்னு சொல்லப்பட்டிருக்கு.
ஆமா, அது உண்மைதான்.
அப்போ நான் ஒரு வங்கியை கொள்ளையடிக்க ஒரு கள்ள துப்பாக்கியும் முகமூடியும் வாங்கினா அது குற்றம் இல்லையா?
சட்டப்படி அந்த நொடி வரைக்கும் அது குற்றம் இல்ல. ஏன்னா நீங்க மனசு மாத்தி கூட வாய்ப்பு இருக்கு. சட்டம் ஒருத்தருடைய எண்ணங்களுக்காகவோ ஆரம்ப கட்ட தயாரிப்புகளுக்காகவோ தண்டிக்க விரும்புவதில்லை. ஆனா ஆனா இதுல சில தலைமழுவான விதி விலக்குகள் இருக்கு. அரசாங்கத்துக்கு எதிரா போர் தொடுக்க தயாராவது, கள்ள நோட்டு அச்சடிக்க தயாராவது மாதிரியான செயல்கள் அது தயாரிப்பு நிலையில இருந்தாலே மிகப்பெரிய குற்றம்.
ஏன்னா அதோட விளைவுகள் ரொம்ப பயங்கரமானவை.
சரியா சொன்னீங்க. சட்டம் இங்கேதான் ஒரு மெல்லிய கோட்டை வரையறுக்குது.
அப்படியானால் பழங்கால வழக்கங்கள்ல ஆரம்பிச்சு அரசியலமைப்போட அஸ்திவாரம் வரைக்கும், அப்புறம் அன்றாட சிவில் கிரிமினல் சட்டங்கள் வரைக்கும் ஒரு பெரிய பயணமே போயிருக்கும். இதிலிருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன?
முக்கியமான விஷயம் என்னன்னா, சட்டம் என்பது ஒரு உறைந்து போன விதி புத்தகம் இல்ல. அது ஒரு மாறும் வளரும் துறை. அது காலத்தோட தேவைக்கேற்ப தன்னைத்தானே தகவமைத்துக் கொள்ளும். இதுதான் நம்ம உரையாடல் காட்டுது.
ஆமாம், இந்த மாற்றத்தை புரிஞ்சுக்கிறது தான் ஒரு கம்பெனி செயலாளர் மாதிரியான நிபுணர்களுக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா?
மிக மிக முக்கியம். உதாரணத்துக்கு உங்க ஆதாரங்கள்ல குறும்பு விதி, அதாவது மிஸ்சீவ் ரூல்னு ஒரு சட்ட விளக்க முறைய சொல்லியிருக்காங்க. ஒரு சட்டம் கொண்டு வரப்படும் போது அத அப்படியே வார்த்தைக்கு வார்த்தை படிக்காம
அதோட நோக்கத்தை பாப்பாங்க.
ஆமா, இந்த சட்டம் என்ன பிரச்சனைய, என்ன குறும்புத்தனத்தை சரி செய்ய கொண்டு வரப்பட்டதுன்னு நீதிமன்றங்கள் ஆராயும். ஒரு கம்பெனி செயலாளரா நீங்க ஒரு புதிய வரி சட்டத்தை படிக்கும்போது அந்த சட்டம் எந்த வரி ஏப்பை தடுப்பதற்காக கொண்டு வரப்பட்டதுன்னு புரிஞ்சுக்கிட்டா உங்க நிறுவனத்துக்கு மிக சரியான ஆலோசனையை வழங்க முடியும்.
அந்த புரிதல் தான் ஒரு நிபுணரை உருவாக்குது.
அதேதான்.
அருமையான விளக்கம். சரி, இந்த ஆழமான விவாதத்தை முடிக்கும்போது உங்களுக்காக ஒரு சிந்தனையை விட்டுட்டு போறோம்.
உங்க ஆதாரங்கள்ல ஒரு சுவாரஸ்யமான ஒப்பீடு இருக்கு. அரசியல் அமைப்புல அடிப்படை உரிமைகள் இருக்கு, அதை நீதிமன்றம் மூலமா செயல்படுத்த முடியும்னு பார்த்தோம்.
ஆமா, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்.
ஆனா அதே அரசியலமைப்புல அரசின் விகாட்டு நெறிமுறைகள், அதாவது டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ் ஆஃப் ஸ்டேட் பாலிசின்னு சில விஷயங்களும் இருக்கு. உதாரணமா, எல்லோருக்கும் சமமான வேலைக்கு சமமான ஊதியம் வழங்கணும், கிராம பஞ்சாயத்துக்களை அமைக்கணுங்கிறதெல்லாம் இந்த நெறிமுறைகள் தான்.
ம்
ஆனா இத அரசாங்கம் செய்யலேன்னு சொல்லி நீங்க நீதிமன்றத்துக்கு போக முடியாது.
அப்படியானால் எங்களுக்கான இறுதி கேள்வி இதுதான்.
ஒரு நல்லாட்சிக்கான இந்த வழிகாட்டு நெறிமுறைகளை சட்டப்பூர்வமா அமல்படுத்தவே முடியாதுங்கிறப்போ அரசியலமைப்புல அதுக்கு என்னதான் மதிப்பு? சட்டத்தின் வலுவில்லாத ஒரு தார்மீக வழிகாட்டுதல் ஒரு நாட்டை முன்னேற்ற பாதையில கொண்டு செல்ல உண்மையிலேயே போதுமானதா? சிந்தித்து பாருங்கள்.